யாரு
யாரா அவன்?
இதனால சகலமானவருக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு நம்ம ஊரு டூரின் டாக்கீஸ்ல கனவு கண்ணி கட்டழகி நம்ம ஊரு நாட்டுக்கட்ட ஷக்கீலா நடிச்சு கேரளால நூறு நாட்களுக்கு மேல ஓடி கலக்குன மெல்லவா மெல்லவா உள்ள மறந்துடாதீங்க. லேட்டா வந்தா டிக்கெட் கிடைக்காது. டிக்கெட் விலை பொம்பளைங்களுக்கு இலவசம், ஆம்பளைங்களுக்கு நாலு ரூபாய் தான்.
மாப்ள விடாத, எப்படியாவது டிக்கெட் வந்துடணும் நம்ம கையில. ஆபா
ஷக்கீலா படம் பார்க்கணும்ன்ற பல வருஷம் கனவு இப்பதான்டா நிறைவேற போகுது.
புழிஞ்சு எடுத்துட்டானுங்கடா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
ஏய் ஏய் ஏய், ம் கலக்கிட்டடா மாமா.
எப்படா இருக்கு மச்சி?
அடுத்து இளைய தளபதி விஜய்.
ஓகேடா. ஆடுங்கடா என்ன சொத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி.
ஏய் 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 ஏய், பின்னிட்ட போ.
எப்படா இருக்கு?
அடுத்தது வல்லவன் சிம்பு.
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையா உன் மேலதான் லூசா சுத்துறான். காதல் வராதா காதல் வராதா என் மேல் என் மேல்
கண்ட இடத்துல வாலாட்டுறான், ஆப்பு வாங்க போறான்.
இரு இரு, என்ன வரும்னு சொல்றேன்.
உனக்கு காதல்.
உனக்கு இதுதான்டா வரும்.
என்னம்மா என்ன காரியம் பண்ணிட்ட?
சீ, உன்னை செருப்பால் அடிச்சு உனக்கு புத்தி வர மாதிரி தெரியலையே. உன் மூஞ்சிக்கு காதல் ஒரு கேடா. முதல்ல வீட்ல போய் கண்ணாடி பாரு, அதுக்கப்புறமா லவ் பண்றதுக்கு வா.
இது தேவையா உனக்கு?
பூசணி அக்கா என்ன பார்த்து என்னடா இப்படி சொல்றாங்க?
இதே அமெரிக்காவா இருந்தா.
ஐயோ அம்மா,
ம் டேய் கிச்சா, அங்க பாருடா.
பாருடா சவுண்ட் சர்வீஸ் வருது.
என்னடா எல்லாம் ஓவர் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியால உட்காந்துருக்கீங்க? என்ன மேட்ரு?
ஆமாண்டா மாமா, மனசு சரியில்லை.
டேய், நீ கவலைப்படுறத என்னால பார்க்க முடியல. ஆறு ரூபாய் ஆனாலும் சரி, நூறு ரூபாய் ஆனாலும் சரி, இன்னைக்கு நம்ம சரக்கு அடிக்கணும், ஓகேவா?
நாக்கெல்லாம் ஊறுதுடா ப்ளீஸ்.
என் செல்லம். ஏய், என்ன கூப்பிட்டா நிக்காம போற? தனாவிட்டா என்ன பீர் சாப்பிட்டுருக்கேன்னு பாக்குறியா?
ம்,
காலையில என்ன அப்படி பேசுற? சீனியர்னா ராகிங்களா சகஜம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே, ஏன் சீனியருங்கிறீங்க?
காலேஜில் உனக்கு ஒரு நாள் முன்னாடி நான் சேர்ந்துட்டேன் தெரியும்ல. என்ன நாத்தம் வருதா?
ம்,
வராத. தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுங்க கிட்ட சொன்னேன், என் ஆளுகிட்ட பேசணும்டான்னு. கேட்டா தானே. நீ இதை பத்தி பெருசா நினச்சிக்காத, வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம். ம் ஓகே.
லேட் ஆகுது, நான் வரேன்.
ஏ
ம்.
ம்
பாருங்கடா, சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்றாரு.
தேவதையை கண்டேன். இது என்னடா இது? நான் கொடுத்த சிக்னல் எனக்கே கொடுக்குறா. என்ன ஏதாவது சொல்லணுமா?
ம்.
சொல்லு.
நாளைக்கு நான் திருவிழாக்கு போறேன்.
போ போ, வந்துடுறேன்.
ம்.
நம்ம ஆளு நமக்கு மேல இருக்காப்பா.